நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம இந்த பகுதியில் பார்க்க இருப்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர். அந்த பகுதியில் மருதுன்றவர் கேட்டிருக்காரு, மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் பற்றி தனித்துவமாக ஒரு வீடியோ போடுங்க சார் அப்படின்னு இருக்காரு. மீனராசி ராசிநாதன் பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான். ஸோ குரு பகவான் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட தன்மைகள் வாய்ந்தவர்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ தேவகுரு. அந்த மீனராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உத்திரட்டாதி நடுவில் வர நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திர சாணம் வாங்குறது பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான். ஸோ குரு பகவான் ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. நார்மலாவே சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நீதிமான், நீதிபதி, நீதிக்கும் நேர்மைக்கும் நியாயத்துக்கும் பேர் போனவர். அப்படிப்பட்டவர் குரு பகவானுடைய வீட்டிலேயே இருக்காரு அப்படின்னும் போது சொல்லவே வேண்டாம். கோடி ரூபா கொடுத்து ஒரு சின்ன தப்பு பண்ணணும் அப்படின்னா கூட பிறரை பாதிக்காத தப்பா இருந்தா மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு, சட்டத்துக்கு கட்டுப்பட்டு, சட்டத்துக்கு உட்பட்டு பிறருக்கு எந்த விதத்துலையும் இதனால வந்து ஒரு ஏழை எளிய மக்களுக்கு தீமை இல்லை அப்படின்னாக்கா பண்ணுவாங்க. சட்டத்தை மீறணும், அதனால வந்து இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, மனசாட்சியை விட்டு தான் இந்த வேலையை செய்யணும் அப்படின்னாக்கா அது கோடி ரூபா இல்லை, அது எத்தனை கோடி கொடுத்தாலும் வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இதுதான் உத்திரட்டாதி நட்சத்திரம். நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும், கிடைக்காம போகவே போகாது. நம்ம பொறுமையா நம்ம வேலையை நம்பிக்கையோட பார்த்துக்கிட்டு இருப்போம் அப்படின்னு ஒரு அளவு கடந்த நம்பிக்கை, அளவு கடந்த கோபம். நேர்மை இருக்கிற இடத்துல தானே கோபமும் இருக்கும். நேர்மையும் கோபமும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் போல அப்படின்னும் போது சொல்லவா வேணும். ஸோ இவங்களுடைய கோபத்துல ஒரு நியாயம் இருக்கும். என்னன்னா அந்த கோபம் பல இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா பல பேர்கிட்ட வந்து இவங்களுக்கு பகையை ஏற்படுத்திடும். வீட்டுல கூட பாத்தீங்கன்னாக்கா அது பெத்த தாய் தந்தையா இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, இல்ல கட்டின மனைவியா இருந்தாலும் சரி, பெத்த பசங்களா இருந்தாலும் சரி, இவங்களுடைய கோபமே இவங்களுக்கு பகையை ஏற்படுத்தி இவங்க ஒரு ஆகாத ஆளு, கெட்ட ஆளு, மோசமான ஆளுன்ற மாதிரி முத்திரை குத்த வச்சிரும். என்னன்னா இவங்களுக்கு பிறக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னும் போது பிறக்கைக்கு வந்து சனி தசை. அந்த சனி தசை அப்படின்னும் போது சின்ன வயசுல அது அப்படியே போயிடும். இவங்க பிறக்கிற நேரம் பாத்தீங்கன்னாக்கா பெற்றவங்களுக்கு வந்து ஒரு யோகமா இருக்கும். பொதுவாக வந்து சனி தசையில குழந்தைகள் பிறந்தா அது பெற்றவங்களுக்கு வந்து ஒரு யோகமா தான் இருக்கும். அதுக்கப்புறம் வர்றது சனி தசைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா புதன் தசை. படிப்பு, உயர்கல்வி அதெல்லாம் முடிச்சு ஒரு வேலையில சேர்றது, போறது, வர்றது, லைஃப்ல செட்டில் ஆகுறது அதெல்லாம் இருக்கும். புதன் தசை முடிஞ்சு கேது தசை வந்தோடனே 7 வருஷம் பாத்தீங்கன்னாக்கா இதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஏறக்குறைய வந்து ஒரு 25 வயசை தாண்டிடுவாங்க, இல்லை ஒரு 30 வயசுக்கு வந்துருவாங்க. கேது தசை வந்தோடனே ஒரு 7 வருஷம் பாத்தீங்கன்னாக்கா பலவிதமான ஆப்புகள், அதிர்ஷ்டங்கள் போய் ஆப்புகள், ஆப்பு மேல ஆப்பா வர நேரமா இருக்கும். கேது பகவான் பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் புடுங்கிட்டு அனுபவத்தை கொடுப்பாரு, ஞானத்தை கொடுப்பாரு.
நல்லவனா இருக்கிறவன் கெட்டவனாவான், கெட்டவனா இருக்கிறவன் நல்லவனாவான். இவங்க யாரை நல்லவன் நினைக்கிறாங்களோ அவன் தான் கெட்டவனா இருப்பான், எவனை கெட்டவன் நினைக்கிறாங்களோ அவங்க தான் கெட்டவனா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு ஓவராலா பார்த்தீங்கன்னாக்கா கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா இவங்களுடைய அளவுக்கு அதிகமான நம்பிக்கை, நேர்மை, நியாயம், கோபம் எல்லாமே நியாயமானதாகவே இருக்கும். இருந்தாலும் அது வந்து இவங்களுக்கு இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் இவங்களுக்கு மிகப்பெரிய பிளஸ். இந்த மிகப்பெரிய பிளஸ்ஸே வந்து பல நேரங்களில் இவங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ் ஆகவும் அமையும். வீட்டில் மட்டும் இல்லை, வெளியிலையும், வேலை பார்க்குற இடத்துலையும், தொழில் பண்ற இடத்துலையும். இப்போ இவங்களுக்கான ஆல்டர்னேட், இவங்களுக்கு மற்றபடி வேற என்ன பிளஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இவங்களுக்கு தாய் அமைந்தது ஒரு வரம், மனைவி அமைந்தது ஒரு வரம், தமக்கைகள் என்று சொல்லக்கூடிய அக்கா தங்கைங்க தங்கச்சிங்க அமைஞ்சதும் ஒரு பெரிய வரம் தான். அதாவது என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, அக்கா தங்கச்சி அமைஞ்சது வந்து வரம்னு சொல்லிட்டீங்க, ஆனா எனக்கு எங்க அக்கா தான் பிரச்சனையா இருக்காங்க, என் தங்கச்சி தான் என் உயிரை வாங்குறான் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் இதை சொன்னீங்கன்னா, இதை பார்த்துட்டு இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு சிலர் சொன்னீங்கன்னா, ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப வந்து உங்க மேல வந்து ஒரு பாசமா இருந்திருப்பாங்க. அதாவது வந்து ஒரு பாசமலர் படத்துல வர ஒரு சிவாஜி சாவித்திரி மாதிரி தான் நீங்க இருந்திருப்பீங்க ஒரு காலகட்டத்துல. இன்னைக்கு சூழ்நிலையில வந்து அவங்க எதிரி ஆயிருப்பாங்க, இல்ல உங்களை எதிரி மாதிரி பார்த்திருப்பாங்க. எதிரி மாதிரி பார்க்குற இடத்துல அவங்க இருப்பாங்க, நீங்க விரோதி ஆயிட்டு இருப்பீங்க. அப்ப காலங்கள் சூழ்நிலைகள் அவங்கள மாத்துது அப்படின்றதுதான் அர்த்தம். ஆனா பொதுவா பாத்தீங்கன்னாக்கா பெத்த தாயா இருந்தாலும் சரி, கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, கூட பிறந்த தமக்கைகளா இருந்தாலும் சரி, நீங்க பெத்த உங்களுடைய மகள்களாக உங்க ரத்தமா இருந்தாலும் சரி, இவங்களால உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெருமை, ஒரு கௌரவம், ஒரு நிம்மதி, ஒரு ஆதாயம் கண்டிப்பா அடையக்கூடிய இடத்துல மீன ராசியில உத்திரட்டாதி நட்சத்திரம் நீங்க கன்ஃபார்மா இருப்பீங்க. இது அமையறதெல்லாம் உங்களுக்கு பெரிய வரம். இது இப்படி இருக்கு அப்படின்னாக்கா கூடுமான வரைக்கும் இந்த மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கும் தகப்பன்களுக்கும் உத்திரட்டாதியோட அப்பனுக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஏழாம் பொருத்தமா தான் இருக்கும். கொஞ்சம் ஒத்து போறது வந்து கொஞ்சம் கஷ்டம் இல்லை, ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ரொம்ப ஒரு 100ல 1, 1000ல 1 பாத்தீங்கன்னாக்கா அப்பனும் பிள்ளையும் வந்து நல்லா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருப்பாங்க, ஒரு ஒருமித்த கருத்தோட இருப்பாங்க. பிள்ளையே அப்பனை வந்து வாழ்த்துவாரு, ஊர்ல உலகத்துல எங்க அப்பா மாதிரி உண்டா அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாரு. ஆனா 99.9% பாத்தீங்கன்னா அப்பங்காரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா புள்ளைக்கு, அதாவது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பிள்ளைக்கு வந்து எதிரியா தான் இருப்பான். அதாவது அவர் எதிரியா இருப்பாருனாக்கா அவர் நல்லது பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா இந்த நட்சத்திர அமைப்பு, ஏன்னா நட்சத்திரம் பாத்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி வந்து சனி பகவானுடைய சாரமான நட்சத்திரம், அது இருக்கிற இடம் குரு பகவானுடைய வீடு. இவங்களுக்கு சிம்மராசி பாத்தீங்கன்னாக்கா 6 என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு ரோக சத்துருஸ்தானாதிபதி ஆகுது. அதனால சூரியனுக்கும் சனிக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பகைஸ்தானமாகுது. அதாவது இவர் வீட்டுக்கு அவர் 6 ஆகுறாரு, அவர் வீட்டுக்கு சூரியனுக்கு பாத்தீங்கன்னா இவர் 8 ஆகுறாரு.
ஸோ இவர் என்னதான் அப்பா மேல பாசமா இருந்தாலும், அப்பங்காரன் வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் புள்ள மேல பாசமா இருந்தாலும் அது வெளியே தெரியாது. வெளியே பார்க்கும்போது பார்த்தாக்கா ஏதோ வந்து அப்பா புள்ள மாதிரி இருக்காது, ஏதோ அந்த பகையை அறிவால தீட்டுற மாதிரியே இருக்கும். அதனால இவங்க பாத்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி நட்சத்திரம் புள்ளையும் அவங்க அப்பாவும், அவங்க அப்பா எந்த ராசி நட்சத்திரமா வேணாலும் இருக்கட்டும், ஒன்னா இருந்தாலே இவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே வந்து ஒரு ஏட்டிக்கு போட்டியா இருக்கும். இவங்க கொஞ்சம் விலகி இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்குள்ள அந்த பாச பிணைப்பு, அந்த பைண்டிங், அந்த இதுனா பாத்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு வலுப்படும், ஸ்ட்ராங் ஆகும். அந்த பாண்டேஜ், அந்த ஃபாதர் சன் அப்படின்ற அந்த பைண்டிங், அந்த பாண்டிங், அந்த அஃபெக்ஷன்லாம் வந்து நல்லா ஒரு ஃபெவிக்விக் போட்ட மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கா ஒட்டும். ஸோ கிட்ட போயின் முட்டப்பகை விலகி இருந்தால் நீடித்த நீண்ட உறவு. அதே மாதிரி இவங்களுக்கு 3ஆம் நம்பர் ராசியா இருக்கும், 8ஆம் நம்பர் ராசியா இருக்கும், 5ஆம் நம்பர் ராசியா இருக்கும், 6ஆம் நம்பர் ராசியா இருக்கும். இவங்களுக்கான முன்னேற்றத்திற்கான காலங்கள் அடுத்தவங்களுக்காக உழைக்கிறது தான் இவங்களுக்கு பெரும்பாலும். இவங்கள உத்திரட்டாதியில பாத்தீங்கன்னாக்கா, அதாவது வந்து be first or be with the first அப்படின்னாக்கா பி வித் the first. ஒரு பெரிய நிறுவனத்துல இல்லை ஒரு சின்ன நிறுவனமா இருந்தாலும் ஏதோ ஒரு முதலாளிகிட்ட அவர் கீழே ஒர்க் பண்ற ஒரு கூடிய சூழ்நிலையில தான் இவங்க மேக்சிமம் பெரும்பாலும் இருப்பாங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னாக்கா நல்ல கிரக அமைப்புகள், ஒரு அமாவாசை பௌர்ணமி திதியில பிறந்தவங்க, பிறக்கும்போதே ஒரு செல்வ செழிப்புல பிறந்தவங்க, நிறைய டிகிரிகள் பண்ணவங்க, இவங்கன்னா பாத்தீங்கன்னா கொஞ்சம் விதிவிலக்கா பாத்தீங்கன்னாக்கா அந்த கிரக சஞ்சார சூழ்நிலைகள், அதாவது அந்த ஜனனகால ஜாதகத்துல அந்த பிறக்கின்ற நேரத்துல அந்த கட்டங்கள் அமையிற ஒரு பொசிஷனை வச்சு இவங்கன்னா பாத்தீங்கன்னாக்கா இவங்களே முதலாளியா இருப்பாங்க. ஆனா மேக்சிமம் பெரும்பாலும் ஒரு உத்தியோகத்துல இருந்துகிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு மேல ஒருத்தர் இருந்துகிட்டு இருப்பாரு, அவங்கள ஃபாலோ பண்ணி போறவங்களா இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கான நேரம் எப்போ வரும்? உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு 40 வயசுக்கு மேல, அவங்களுடைய 40 வயசுக்கு மேல அவங்க எடுக்கிற முயற்சிகள் வந்து கை கொடுக்கும். 40 வயசுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா அது சின்ன பொட்டி கடையோ வட்டி கடையோ பெரிய வந்து ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கோ மல்டி லெவல் பிசினஸ் மார்க்கெட் ஒரு பெரிய கார்பரேட்டோ ஏதோ ஒன்று அவங்க முயற்சி எடுத்தாங்க அப்படின்னாக்கா அந்த 40 வயசுக்கு மேல அவங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். ஸோ அவங்களுடைய ஜாதகமே அவங்களுக்கான நேரமே பார்த்தீங்கன்னாக்கா 40 வயசுக்கு மேலதான் அவங்களுக்கு பேசுது அப்படின்றதான் ஒரு நிதர்சனமான உண்மை, மேட்டர் ஆஃப் ஃபேக்ட். நல்லவர்கள் என்ன ஒண்ணு அப்படின்னாக்கா வல்லவர்களா இல்லை, மனசுல இருக்கிறத ஓப்பனா பேசிடுவாங்க, ரகசியம் தங்காது, அடுத்தவனை கெடுத்து முன்னேறணும் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு நூறளவு சிந்தனை கூட அவங்க மைண்ட்ல கிடையாது. எல்லாமே இதை கேட்டு முடிவெடுக்க மாட்டாங்க, மனசை கேட்டு முடிவெடுத்துருவாங்க. இவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இவங்களுடைய நேரம் வரும்போதுதான் இவங்களுக்கு ஒரு தூக்கு தூக்கும். ஆனா ஆண்டவனுடைய அனுகிரகம், அந்த கடவுளுடைய கருணை கடாட்சன்றது இவங்களுக்கு எப்பவுமே நிறைந்திருக்கும். சூரிய பகவானின் பரிபூரணமான, அதாவது சிவபெருமான் என்கின்ற சூரிய பகவானின் கருணை கடாட்சத்துக்கும் அருளாசிக்கும் அனுகிரகத்துக்கும் பாத்தியப்பட்டவர்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க. ஸோ இவங்க தினமும் காலையில வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணி வந்தாங்கன்னா இவங்களுக்கு பல பெரிய அரிய நன்மைகள் இவங்களுக்கு ஈட்டி தரும். காகத்துக்கு ஒரு பிடி சாதம் இவங்க வைக்கிறது வந்து முன்னோருடைய ஆசீர்வாதங்களை இவங்களுக்கு ஈட்டி தரும். ஃபைனலா நல்ல மனைவி, நல்ல தாய், நல்ல மனைவி, நல்ல மக்கள், மகள்கள் அமைவார்கள்.
ஸோ இவங்களுக்கு வந்து பெண்களால் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆதாயங்கள் கூடுதலாகவே கிடைக்கும். அதே மாதிரி உழைப்புல பார்த்தீங்கன்னாக்கா இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. பெரிய போஸ்ட்ல இருப்பாங்க, ஒரு மேனேஜரா இருப்பாங்க, இல்லை ஒரு சீஃப் மேனேஜரா இருப்பாங்க, ஜெனரல் மேனேஜரா இருப்பாங்க. சாதாரணமான ஒரு கேஷுவல் லேபர் பண்ற வேலையை, ஒரு பியூன் பண்ற வேலையை இவங்க அசால்ட்டா இவங்க பண்ணி காட்டிடுவாங்க. ஸோ இவங்களுக்கு மதிப்பே பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுடைய தோற்றத்துக்கும் இவங்களுடைய படிப்புக்கும் இவங்களுடைய ஆளுக்கும் ஹைட்டு வெயிட்டுக்குன்னா கிடையாது. இவங்க பண்ற வேலைக்கு அந்த உழைப்புக்கு தான் இவங்களுக்கு வந்து எல்லா இடத்துலயுமே பேரு. இவங்களுடைய அன்புக்கு தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்களாக கட்டுப்பட்டு இருப்பாங்க. இவங்க ஒன்று சொன்னா செய்யறதுக்கு கட்டுப்படுவாங்க. இல்லப்பா அவன் சொன்னா கரெக்டா இருக்கும், இல்லப்பா அவன் சொன்னா கரெக்டா இருக்கும், அதாவது ஒரு செல்ஃபிஷ் கேரக்டர் இல்லப்பா, ஒரு பொதுவா சொல்றான் அவன் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க வெளியே ஒரு நல்ல பேர் நிச்சயமா கிடைக்கும். என்ன ஒண்ணுனாக்கா வீட்டுலதான் கொஞ்சம் வந்து ஏட்டிக்கு போட்டியா இருந்துட்டு இருக்கும். மற்றபடி பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கையை வந்து அனுசரிச்சு ஆராதிச்சு அதன் போக்குல அப்படியே நிதானமா போறவங்க தான் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க. சிவபெருமானை நீங்க கெட்டியா புடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நன்மைகள் ஏராளம். ஓம் நம சிவாயம் உச்சரித்து வருவதும் தினமும் எழுதி வருவதும் சூரிய நமஸ்காரம் காலை வேளைகளில் பண்ணி வர்றதும் உங்களுக்கு அளவு கடந்த நன்மைகளை ஈட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவங்களுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.